Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான முட்டை கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே அஞ்சாறு பல் பூண்டு, அஞ்சு முந்திரி, நான் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து விட்டுக்கிறேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு கொத்து புதினா இலையை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்து விட்டுடலாம். ரெண்டு கொத்து கொத்தமல்லி இலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுடலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை இந்த அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சாம்பார் தூள் சேர்த்து விட்டுக்கிறேன். தனி மிளகாய் தூளாக இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இது வந்து மசாலா உங்களுக்கு அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக அலசி மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இதோட பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி கட்டி இல்லாமல் சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். கடலை மாவு அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்து விட்டுடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ இது மேலே லைட்டாக கிரேவியை விட்டுடலாம். கிரேவி முட்டைக்குள்ளே நல்லா மசாலா எல்லாமே ஏறணும். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.